அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆறாம் வகுப்பு முதல் பருவம் அலகு ஒன்று அளவீடுல புக்குக்கு பின்னாடி உள்ள கொஷின்ஸ்க்கெல்லாம் ஆன்சர் பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் கொஸ்டின், ஒரு மரத்தின் சுற்றளவை அளவிட பயன்படுவது? ஆப்ஷன் இ, அளவு நாடா. அளவு நாடா வச்சு தான் மரத்தோட சுற்றளவை நம்ம அளக்க முடியும். ஏன்னா அதான் ஃப்ளெக்சிபிளாக இருக்கக்கூடியது, வளைந்து கொடுக்கக்கூடியது அப்படின்றதுனால நம்ம மரத்தின் சுற்றளவை அளக்கிறதுக்கு அளவு நாடா பயன்படுத்துகிறோம். ரெண்டாவது கொஸ்டின், ஏழு மீட்டர் என்பதை சென்டிமீட்டரில் மாற்றினால் கிடைப்பது? ஒரு மீட்டர் அப்படின்றது நூறு சென்டிமீட்டர். அப்போ ஏழு மீட்டர் அப்படின்னா எழுநூறு சென்டிமீட்டர். ஆப்ஷன் இ எழுநூறு சென்டிமீட்டர். அளவிடக்கூடிய அளவிற்கு டேஸ் என்று பெயர். கொஷின்லேயே உங்களுக்கு ஆன்சர் இருக்குது. அளவிடக்கூடியது அப்படின்னா அளவீடு, இயல் அளவீடு. சரியானதை தேர்ந்தெடு. கிலோமீட்டர், மீட்டர், சென்டிமீட்டர், மில்லிமீட்டர். விடை ஈ தான் சரியான விடை. இருக்கிறதுலே சின்ன அளவீடு அப்படின்றது மில்லிமீட்டர், அதை விட பெருசு சென்டிமீட்டர், சென்டிமீட்டரை விட மீட்டர், இருக்கிறதுலே பெரிய அளவு கிலோமீட்டர். அதனால நம்ம கிலோமீட்டர், மீட்டர், சென்டிமீட்டர், மில்லிமீட்டர், அதான் ஆப்ஷன் கரெக்டான ஆப்ஷன். அளவுகோலை பயன்படுத்தி நீளத்தை அளவிடும் பொழுது உனது கண்ணின் நிலை டேஸாக இருக்க வேண்டும். பாடம் படிக்கும் போதே பார்த்துருப்போம், ஒரு பிக்சர் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பேர் சைட்லையும் ஒருத்தவங்க சென்டர்லையும் இருந்து பார்க்கும்போது நேராக நேராக பார்க்கும் பொழுது தான் அளவீடு சரியாக இருக்கும் அப்படின்றது பிக்சர் போட்டு உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அப்போ இதோட ஆன்சர் இரண்டாவது ஆன்சர், அளவிடும் புள்ளிக்கு மேலே செங்குத்தாக. அதான் ஐந்தாவது கேள்விக்குரிய ஆன்சர். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. எஸ்ஐ அலகு முறையில் நீளத்தின் அலகு மீட்டர். மீட்டரை எப்படி குறிப்போம்? எம். அப்போ ஃபஸ்ட்டு கோடிட்ட இடத்துக்குரிய ஆன்சர் மீட்டர். ஐநூறு கிராம் டேஸ் கிலோகிராம். ஆயிரம் கிராம் அப்படின்றது ஒரு கிலோகிராம். அப்போ ஐநூறு கிராம் என்பது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ், ஜீரோ புள்ளி அஞ்சு கிலோகிராம். டெல்லிக்கும் சென்னைக்கும் இடையே உள்ள தொலைவு டேஸ் என்ற அலகால் அளக்கப்படுகிறது. பள்ளிக்கும் வீட்டுக்கும் உள்ள தொலைவை நம்ம எதால் அளப்போம்? கிலோமீட்டர். அதை விட இது வந்து டெல்லிக்கும் சென்னைக்கும்ன்றப்ப மிகப்பெரிய அளவீடு. மிகப்பெரிய அளவீடை நம்ம கிலோமீட்டரில் குறிப்போம். அப்போ ஆன்சர் கிலோமீட்டர். ஒரு மீட்டர் அப்படின்றது நூறு சென்டிமீட்டர். ஐந்து கிலோமீட்டர் என்பது ஒரு கிலோமீட்டர் என்பது ஆயிரம் மீட்டர். அப்போ ஐந்து கிலோமீட்டர் என்பது ஐயாயிரம் மீட்டர்.
அடுத்து சரியா தவறா? ஒரு பொருளின் நிறையை நூற்றி இருபத்தி ஆறு கிலோகிராம் கிகி என கூறலாம். சரி. பொருளின் நிறை அப்படின்றப்போ அதை நம்ம கிராம் கணக்குலேயோ கிலோகிராம் கணக்கில் தான் சொல்லுவோம். ஆன்சர் சரி. ஒருவரின் மார்பளவை அளவுகோலை பயன்படுத்தி அளவிட முடியும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தவறு. இதை அளக்கிறதுக்கு பயன்படுத்துறது அளவு நாடா. பத்து மில்லிமீட்டர் என்பது ஒரு சென்டிமீட்டர் ஆகும். சரி. முழம் என்பது நீளத்தை அளவிட பயன்படுத்தப்படும் நம்பகத்தன்மையான முறை. விடை தவறு. நீள முழம் அப்படின்றது ஒவ்வொருத்தவங்க கையோட நீளத்துக்கு ஏற்ற மாதிரி அளவுகள் மாறுபடும், அதனால தவறு. அதை தோராயமாக தான் நம்ம அளக்கிறதுக்கு பயன்படுத்த முடியும், அதனால விடை வந்து தவறு. எஸ்ஐ அலகு முறை உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. சரி. எங் எல்லா இடத்துலையுமே பொதுவாக நம்ம மீட்டர் அப்படின்னு தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு சில பூக்கடைகளில் வேணும்னா முழம் யூஸ் பண்ணலாம். மற்ற எல்லா இடத்துலையுமே நம்ம மீட்டர், கிலோமீட்டர், மில்லிமீட்டர், சென்டிமீட்டர் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். கிலோ, கிலோகிராம். அதனால ஆன்சர் வந்து சரி. அடுத்து ஒப்புமையின் அடிப்படையில் நிரப்புக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சர்க்கரை அளக்க பயன்படுத்துவது பொது தராசு. ஏன்னா சர்க்கரை கிலோகிராமில் கேட்போம், அதுக்கு பொது தராசு. எலுமிச்சை சாறு, எலுமிச்சை சாறு அப்படின்றது நீர்ம பொருள், அப்போ அதுக்கு அளவு ஜாடி. மனிதனின் உயரம் அதை சென்டிமீட்டரில் சொல்கிறோம். அப்போ கூர்மையான பென்சில் முனையின் நீளம், பென்சிலின் நீளம் நீளம் கேட்டிருந்தாங்க அப்படின்னா சென்டிமீட்டர் போடலாம். இவங்க பென்சிலில் ஷார்ப் பண்ணதுக்கப்புறம் முனியில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு கலர் அந்த நீளத்தை கேட்டிருக்காங்க. கூர்மையாக அந்த கூர்மையான பகுதியோட நீளத்தை மட்டும் கேட்டிருக்காங்க. அப்படின்றப்ப அது மிகச்சிறிய அளவு, அதனால விடை வந்து மில்லிமீட்டர். பால் பருமன் கொடுத்துருக்காங்க. காய்கறிகள், அதுக்கு ஆன்சர் வந்து நிறை. நிறை அப்படின்னா கிலோகிராம், கிராம், அதை வந்து நிறை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பொறுத்துக கேட்டிருக்காங்க. முன்கையின் நீளம், முன்கையின் நீளத்தை என்ன சொல்கிறோம் அளக்கிறதுக்கு பயன்படுத்தும் பொழுது முழம். நீளத்தின் எஸ்ஐ அலகு மீட்டர். நானோமீட்டர் அப்படின்றது பத்தினடுக்கு மைனஸ் ஒன்பது. காலத்தின் எஸ்ஐ அலகு வினாடி. கிலோ அப்படின்றது பத்தினடுக்கு மூன்று. அலகுகளை ஏறு வரிசையில் எழுத சொல்லியிருக்காங்க. மீட்டர், சென்டிமீட்டர், கிலோகிராம் மற்றும் மில்லிமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஏறுவரிசை அப்படின்றது ஒரு மாடிப்படி ஏறுமோ ஏறும்போது ஏறுவரிசை அப்படின்ற போது மாடிப்படி ஏறுறதை ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் படி சின்ன படியில இருந்து தான் மாடிக்கு நம்ம மேலே வரைய ஏறி போகணும். அப்புறம் மிகச்சிறிய அளவு மில்லிமீட்டர், அடுத்து சென்டிமீட்டர், மீட்டர், கிலோமீட்டர்.
ஓரிரு வார்த்தைகளில் விடை தருக. எஸ்ஐ அலகு. எஸ்ஐ அலகுல எஸ்ஐ என்பதின் விரிவாக்கம் என்ன? Tamil இல் பன்னாட்டு அலகுமுறை, இங்கிலீஷில் எஸ்ஐ அதோட விரிவாக்கம் சிஸ்டம் இன்டர்நேஷ்னல். நிறையை அளவிட பயன்படும் ஒரு கருவியை கூறு. நிறைன்றது கிலோகிராம் அளவிட பயன்படுத்தக்கூடியது. அதுக்கு பொது தராசு பயன்படுத்துவோம், இன்னொன்று மின்னணு தராசு பயன்படுத்துவோம். ரெண்டில் ஏதாவது ஒன்று எழுதிக்கலாம். பொருந்தாததை தேர்ந்தெடு. Kilogram, millimetre, centimetre, nanometre. Millimetre, centimetre, nanometre வந்து நீளத்தை அளக்க பயன்படுத்தக்கூடியது. கிலோகிராம் அப்படின்றது எடை நிறை சார்ந்தது. அப்போ இதில் பொருந்தாதது கிலோகிராம். நிறையின் எஸ்ஏ அலகு கிலோகிராம். ஒரு அளவீட்டில் இருக்கும் இரு பகுதிகள் யாவை? ஒரு அளவீட்டில் இரண்டு பகுதி இருக்கும். ஒன்று அலகு, இன்னொன்று எண் மதிப்பு. அடுத்து சுருக்கமான விடையளி. அளவீடு வரையறு. அளவீடு அப்படின்னா ஒரு தெரிந்த பொருளுடன் தெரியாத அளவை ஒப்பிடுவது அளவீடு எனப்படும். இது வந்து எண் மதிப்பு மற்றும் அலகு என இரண்டு பகுதிகளை கொண்டது. இதுதான் இதுக்குரிய ஆன்சர். இதில் தெரிந்த அளவுன்றது ஸ்கேல், தெரியாத அளவு அப்படின்றது உங்களுக்கு புத்தகத்தை எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்கலாம். அப்போ நீங்கள் ஸ்கேலை பயன்படுத்தி புத்தகத்தோட நீளத்தை அளந்து கண்டுபிடிக்கிறீங்க இல்லையா, அதோட பேர் தான் அளவீடு. நிறை வரையறு. நிறை என்பது ஒரு பொருளில் உள்ள பருப்பொருட்களின் அளவாகும். நிறையின் எஸ்ஏ அலகு கிலோகிராம். இரு பொருள்களுக்கிடையே உள்ள தொலைவு நாற்பத்தி மூணு புள்ளி அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர். இதன் மதிப்பை மீட்டரிலும் சென்டிமீட்டரிலும் மாற்றுக. ஆயிரம் மீட்டர் ஒரு கிலோமீட்டர். இப்போ நாற்பத்தி மூணு புள்ளி அறுபத்தி ஐந்து இன்ட்டு ஆயிரம் போடும் பொழுது உங்களுக்கு நாற்பத்தி மூணாயிரத்து அறுநூற்றி ஐம்பது மீட்டர். அதே இது சென்டிமீட்டரில் மாற்றும் பொழுது ஒரு மீட்டர் என்பது நூறு சென்டிமீட்டர். அப்போ நாற்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி ஐம்பது இன்ட்டு நூறு ஆன்சர் வந்து நாற்பத்தி மூன்று லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் சென்டிமீட்டர். அளவுகோலை கொண்டு அளவிடும்போது துல்லியமான அளவீடை பெறுவதற்கு பின்பற்றப்படும் விதிமுறைகள் யாவை? எப்பொழுதும் அளக்க வேண்டிய பொருளை அளவுகோலுக்கு இணையாக வைத்து கணக்கிட வேண்டும். அளவீட்டை சுழியில் இருந்து ஆரம்பிக்க வேண்டும். சரியான துணை பன்மடங்குகளை குறிக்க வேண்டும். இடமாறு தோற்ற பிழையை தவிர்க்க வேண்டும். அளவுகோல் நேராக வச்சுருக்கணும்.
அளவிடுறது எப்போவுமே ஸ்கேலில் ஜீரோலேருந்து தான் அளக்கணும், ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கக்கூடாது. அதில் சரியான துணை பன்மடங்குகளையும் குறிச்சிக்கணும். அதாவது பத்து சென்டிமீட்டர் வருது, இல்லைன்னா பத்து சென்டிமீட்டரும் ரெண்டு மில்லிமீட்டரும் வருதுன்னா அந்த ரெண்டு மில்லிமீட்டரை விட்டுட்டு பத்து சென்டிமீட்டர்னு ரவுண்டாக குறிக்கக்கூடாது. அதோட துணை பன்மடங்குகளான அந்த ரெண்டு மில்லிமீட்டரையும் சேர்த்து குறிக்கணும். இடமாறு தோற்றப்பிழையை தவிர்க்கணும். அதாவது நீங்கள் பார்க்கும் பொழுது கண்ணை வந்து செங்குத்தாக வச்சு நேராக பார்க்கணும். நீங்கள் சைடில் இருந்து பார்த்து அளக்குறீங்கன்னா அதில் தோற்றப்பிழை ஏற்படும். ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க, அதுக்குரிய கேள்வி. பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு என்பது மில்லிமீட்டர். காலத்தின் அலகு வினாடி. சாய்வாக அளவிடுவதால் ஏற்படுவது பிழை. கடிகாரம் காட்டுவது மணி. ஒரு பொருளில் உள்ள பருப்பொருட்களின் அளவு நிறை. பல மாணவர்களால் அளவிடப்பட்ட ஒரு குறிப்பிட்ட அளவீட்டின் இறுதியான மதிப்பை பெறுவதற்கு எடுக்கப்படுவது சராசரி. ஒரு அடிப்படை அளவு நீளம். வாகனங்களை கடக்கும் தொலைவை காட்டுவது வாகனங்கள் கடக்கும் தொலைவை காட்டுவது ஓடோமீட்டர். தையல்காரர் துணியை அளவிட பயன்படுத்துவது அளவு நாடா. நீர்மங்களை அளவிட உதவும் அளவீடு லிட்டர். கீழ்கண்டவற்றை தீர்க்க அப்படின்னு கொஷின் கொடுத்துருக்காங்க. உனது வீட்டிற்கும் உனது பள்ளிக்கும் இடையே உள்ள தொலைவு ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது மீட்டர். இந்த தொலைவினை கிலோமீட்டரில் குறிப்பிடுக. மீட்டரில் கொடுத்துருக்காங்க, கிலோமீட்டரில் மாற்ற சொல்லியிருக்காங்க. ஆயிரம் மீட்டர் ஒரு கிலோமீட்டர். அப்போ ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதை ஆயிரத்தால் வகுத்தீங்க அப்படின்னா ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் ஆகிடும். ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா ரெண்டு புள்ளி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர். ஒரு கூர்மையான பென்சிலின் நீளத்தை அளவிடும் பொழுது ஒரு முனையின் அளவு ரெண்டு புள்ளி ஜீரோ சென்டிமீட்டர் எனவும் மறுமுனையின் நீளம் பன்னெண்டு புள்ளி ஒன்று சென்டிமீட்டர் எனவும் காட்டினால் பென்சிலின் நீளம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பென்சிலின் நீளமானது ஜீரோவிலிருந்து அளவிடப்படவில்லை. நம்ம அளவீடு செய்யும் பொழுது எதையுமே வந்து ஜீரோலேருந்து தான் அளக்க தொடங்கணும். இவங்க ஜீரோலேருந்து அளக்கலை, ரெண்டுலேருந்து அளந்திருக்காங்க. ரெண்டுலேருந்து அளக்கும் போது உங்களுக்கு பன்னெண்டு புள்ளி ஒன்று சென்டிமீட்டர்னு வருது. அப்போ பன்னெண்டு புள்ளி ஒன்றுலேருந்து அந்த ரெண்டை கழிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பென்சிலின் நீளம் கிடச்சிருக்கும். அப்போ பன்னெண்டு புள்ளி ஒன்று பன்னிரெண்டு புள்ளி ஒன்று மைனஸ் ரெண்டு புள்ளி ஜீரோ ஆன்சர் வந்து பத்து புள்ளி ஒன்று சென்டிமீட்டர்.
விரிவான விடையளி. வளைகோட்டுகளின் நீளத்தை அளக்க நீ பயன்படுத்தும் இரண்டு முறைகளை விளக்குக. வளைகோடு. வளைகோடுனா கம்பி அல்லது நூலை வச்சு அந்த வளைகோட்டை வந்து நம்ம அளந்து, இப்போ வளைகோட்டை வந்து நம்ம நேராக ஸ்கேல் வச்சு அளக்க முடியாது. ஸோ அதன் மேலே ஒரு நூலையோ இல்லை கம்பியோ வச்சு அளந்து அதுக்கு நம்ம நீளத்தை கண்டுபிடிக்கலாம். ஒரு தாளில் ஏபின்ற ரெண்டு புள்ளியோ குறித்து அதன் மேலே கம்பி அல்லது அந்த நூலை வந்து வளைச்சி அந்த ஏ என்ற புள்ளியிலேருந்து பி என்ற புள்ளியை தொடுற வரைக்கும் அதை வளைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அதை நேராக்கி ஸ்கேலில் வச்சு அதோட அளவை அளந்து கண்டுபிடிக்கலாம். ஒரு தாளில் ஏ மற்றும் பி என்ற வளைகோடு வரைந்து அதன் வளைகோட்டின் மீது அந்த வளைகோட்டின் மீது ஒரு கம்பியை வைக்க வேண்டும். கம்பியானது வளைகோட்டின் அனைத்து பகுதியையும் தொடுவதை உறுதி செய்ய வேண்டும். வளைகோட்டின் தொடக்க புள்ளியையும் முடிவு புள்ளியையும் கம்பியின் மீது குறித்து கொள்ள வேண்டும். இப்பொழுது கம்பியை நேராக நீட்டி குறிக்கப்பட்ட தொடக்க புள்ளிக்கும் முடிவு புள்ளிக்கும் இடையேயான தொலைவை அளவுகோல் கொண்டு அளவிட வேண்டும். இதுவே வளைகோட்டின் நீளமாகும். இன்னொன்று வந்து கவையை பயன்படுத்தி அளக்கலாம். கவையில் வந்து ஜீரோ புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் இல்லைன்னா அஞ்சு சென்டிமீட்டர் இடைவெளியில் கவையை நம்ம அளவெடுத்து வச்சுக்கணும். அதில் நம்ம வளைகோட்டில் ஒரு ஒரு சென்டிமீட்டருக்கு எடுக்கிறோம் அப்படின்னா அடுத்து அந்த ஒரு சென்டிமீட்டர் முடிகிற இடத்துலேருந்து மறுபடியும் கவையை வச்சு அப்படியே கவையை வச்சு அளந்துக்கிட்டே போகும் பொழுது எத்தனை முறை அளக்குறோம் அப்படின்றதையும் குறிச்சிக்கிறணும். மீதி எத்தனை வருது அப்படின்றதையும் குறிச்சிக்கிறணும். ஒரு தாளின் மீது ஏ பி என்ற வளைகோட்டினை வரைந்து அதில் கவையின் இரு முனைகளை ஜீரோ புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் அல்லது ஒரு சென்டிமீட்டர் இடையில் உள்ளவாறு கவையை பிரித்து கொள்ள வேண்டும். கவையின் இடைவெளியை மறுமுனை வரை அளந்து குறிக்க வேண்டும். வளைகோட்டின் மேல் சம அளவு பாகங்களை பிரித்து குறைவாக உள்ள கடைசி பாகத்தை அளவுகோலை பயன்படுத்தி அளக்க வேண்டும். ஃபுல்லாக அளந்ததுக்கப்புறம் அந்த கவையை விட கவையில் கவர் ஆகிற அளவுக்கு அளந்துட்டு கவையை விட குறைவான அளவு வரும் பொழுது அதை ஸ்கேலை வச்சு அளந்துக்கலாம். அதுக்கப்புறம் வளைகோட்டின் நீளம், பாகங்களின் எண்ணிக்கை, எத்தனை பாகமாக பிரித்தோம், ஒரு ஒரு சென்டிமீட்டர் கேப்பில் வந்து அந்த வளைகோட்டை பிரிச்சிருக்கோம் இல்லையா அளந்தளந்து, அப்போ எத்தனை பாகங்களின் எண்ணிக்கை. ஒரு பாகத்தின் நீளம் ஜீரோ புள்ளி அஞ்சுன்னு எடுத்திருந்தா ஜீரோ புள்ளி அஞ்சு, ஒன்று அப்படின்னு எடுத்திருந்தோம்னா ஒரு சென்டிமீட்டர்னு எடுத்திருந்தோம்னா ஒன்று ப்ளஸ் மீதமுள்ள கடைசி பாகத்தின் நீளம். மீதமுள்ளது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு சென்டிமீட்டர் பாகத்தின் நீளம் அப்படின்னு எடுத்திருக்கீங்க, அதாவது கவையை பிரிச்சிருக்கீங்க அப்படின்னா அதில் அளவிட முடியாமல் ஜீரோ புள்ளி அஞ்சாவோ ஜீரோ புள்ளி நாலாவோ ஜீரோ புள்ளி ஏழாவோ வந்திருக்கும். அதான் மீதமுள்ள கடைசி பாகத்தின் நீளம். அதை கூட்டிக்கிறணும். மொத்தம் வளைகோட்டின் நீளம் இது மூன்றையும் சேர்க்கும் பொழுது உங்களுக்கு வளைகோட்டின் நீளம் கிடைச்சும். பாகங்களின் எண்ணிக்கை, வளைகோட்டின் நீளம், பாகங்களின் எண்ணிக்கை பெருக்கல் பாகத்தின் நீளம் ப்ளஸ் மீதமுள்ள கடைசி பாகத்தின் நீளம். கீழ்காணும் அட்டவணையை நிரப்புக.
பண்பு கொடுத்துருக்காங்க. வரையறை, அடிப்படை அலகு, அளவிடப்படும் அளவிட பயன்படும் கருவி. நீளம். நீளம்ன்றது ரெண்டு புள்ளிகளுக்கு இடையே உள்ள தொலைவு. அதை அளக்க பயன்படுத்தக்கூடியது மீட்டர். அளவிட பயன்படுத்தப்படும் கருவி அளவுகோல். ஏதேனும் இரு புள்ளிகளுக்கு இடையே உள்ள தொலைவு நீளம் எனப்படும். அலகு மீட்டர். அளவுகோலை வச்சு அளவிடுறோம். இரண்டாவது நிறை. நிறை என்பது ஒரு பொருளில் உள்ள பருப்பொருட்களின் அளவு ஆகும். அதை கிலோகிராம் அப்படின்னு சொல்லுவோம். அளக்க பயன்படுவது தராசு. பருமன். ஒரு பருப்பொருள் எவ்வளவு இடத்தை அடைத்து கொள்ளுது அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கிறது தான் பருமன். அதை மீட்டர் ஸ்கொயர்டுன்னு சொல்லுவோம். அளவு ஜாடி வச்சு அளப்போம். இரண்டு நிகழ்வுகளுக்கு இடையேயான கால அளவு. காலம் அப்படின்னாலே வினாடி. வினாடி நம்ம எதில் பயன்படுத்துகிறோம்னா கடிகாரம். கடிகாரத்தை வச்சு தான் வினாடி கண்டுபிடிக்கிறோம். முதல் பாடத்துக்குரிய புக்குக்கு பின்னாடி உள்ள கொஷின்ஸ்க்கு எல்லாம் ஆன்சர் பார்த்தாச்சு. இன்னும் அடுத்த பாடத்துக்குரிய ஆன்சர் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.